வணக்கம். Kathiravan நியூஸின் முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்பு செய்திகள். வடக்குக்கு மீண்டும் மழை. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்பட போகும் மாற்றம். வடக்கு கிழக்கு உட்பட இருபத்தி இரண்டு மாவட்டங்கள் தேசிய அனர்த்த வலயங்களாக பிரகடனம். டிட்வா புயலால் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் குழந்தைகள் பாதிப்பு. உயர்தர பரீட்சை விடைத்தாள்களின் நிலை பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. இன்று முதல் சாரதி அனுமதி பத்திர சேவைகள் வழமைக்கு. அவசர அமைச்சரவை கூட்டத்துக்கு ஜனாதிபதி அழைப்பு. மலையக பகுதிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசிய துக்க தினத்தை அறிவிக்குமாறு கோரிக்கை. நாட்டில் ஆறு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை. தொற்று நோய்கள் பரவும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. மன்னாரில் வெள்ளத்தில் சிக்கி ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழப்பு. விமல் வீரவன்சவை கைது செய்ய உத்தரவு. பொதுமக்களிடம் போலீசார் விடுத்துள்ள வலியுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். நாடு முழுவதும் வடக்கு கிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாளை இதன் காரணமாக நாளை வியாழக்கிழமை முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களை தேசிய அனர்த்த பகுதிகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் பத்தொன்பதாம் இலக்க இறப்பு பதிவு சட்டத்தின் பகுதி இரண்டின் பிரிவு ஒன்பதின் கீழ் செய்யப்பட்ட பிரகடனத்தின்படி நாடு முழுவதும் பல நாட்களாக பெய்த கனமழை, வெள்ளம் மற்றும் பாதகமான வானிலையால் ஏற்பட்ட விரிவான சேதத்தை தொடர்ந்து இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், இரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தெட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் இலங்கையில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதிய இலங்கைக்கான பிரதிநிதி தெரிவித்துள்ளார். யுனிசெப் மேற்கொண்ட ஆரம்ப மதிப்பீட்டின் போதே இந்த தரவுகள் வெளியாகியுள்ளன. பல பகுதிகளில் இன்னும் சாலை மற்றும் தகவல் தொடர்பு தடைகள் நிலவுவதனால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூறாவளியினால் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கான அத்தியாவசிய சேவைகள் தடைப்பட்டுள்ளமை குறித்தும் யுனிசெப் ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களின் விடைத்தாள்களுக்கு அனர்த்தத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையின் அனைத்து விடைத்தாள்களும் உரிய பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் ஒவ்வொரு நாளும் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் அனைத்து விடைத்தாள்களும் பாதுகாப்பாக உரிய இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இது பல ஆண்டுகளாக சரியாக நடந்து வரும் ஒரு நடைமுறை. எனவே காலநிலை நிலைமைகள் குறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்ச்சியாக கலந்துரையாடி மிகுந்த அவதானத்துடன் செயல்பட்டு வருகிறோம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாகாண மற்றும் மாவட்ட மட்டங்களில் நிலைமையை மதிப்பாய்வு செய்த பின்னர் போக்குவரத்து தடைகள், தகவல் தொடர்பு சிக்கல்கள் மற்றும் மின் தடைகளால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என நாலக கலுவெவ குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிப்பு கோரியுள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இனிவரும் காலங்களில் தடையின்றி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவித்துள்ளது. அந்த வகையில் சாரதி அனுமதி பத்திர அனைத்து சேவைகளும் இன்று முதல் வழமை போல இடம்பெறும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டு இருந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சாரதி அனுமதி பத்திர கணனி முறைமை தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் அவசர அமைச்சரவை கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகத்தினால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மாலை ஐந்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. டெட்வா சூறாவளியினால் பெய்த கனமழையால் மலைப்பகுதிகளில் உள்ள நிலத்தடி நீர் ஏற்கனவே நிரம்பி வழிவதனால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. பல இடங்களில் ஏற்கனவே நிலம் விரிசல் அடைந்து வருவதனால் அடுத்த சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். இதன் காரணமாக பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. சமீபத்திய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த சில நாட்களில் பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அண்மைய பெரும் பேரழிவில் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக அரசு ஒரு தேசிய துக்க தினத்தை அறிவிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரியுள்ளன. இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த விடயத்தை வலியுறுத்தினார். இந்த பேரழிவில் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மரியாதை செலுத்த குறைந்தது செய்ய வேண்டிய ஒன்றாவது இதுதான். ஒரு துக்க தினத்தை அறிவிக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பது நமக்கு கடவுள் அளித்த புனித கடமை எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் இலங்கையின் கடினமான இந்த நேரத்தில் உதவிகரம் நீட்டிய அனைத்து நாடுகளுக்கும் அவர் நன்றியை தெரிவித்திருந்தார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஆறு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பின்வரும் மாவட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ள நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அதன்படி டெங்கு, சிக்குன்குனியா மற்றும் எலிக்காய்ச்சல் ஆகிய நோய்கள் பரவும் கடுமையான ஆபத்து உள்ளதாக அச்சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்கொட குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்கொட மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் நாட்டை பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக எதிர்காலத்தில் கடுமையான தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்படலாம் என சுகாதாரத்துறையினர் என்ற வகையில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதன்படி டெங்கு, சிக்குன்குனியா மற்றும் எலிக்காய்ச்சல் பரவும் கடுமையான ஆபத்து நிலவுகிறதாகவும் தொற்று அல்லாத நோய்களிலும் ஒரு குறிப்பிட்ட அதிகரிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை பெற்ற நோயாளிகளின் சிகிச்சை நிலைமைகள் தற்போது குழப்பமான நிலையை அடைந்துள்ளன. அவர்களின் மருந்துகள் இந்த அனர்த்த நிலைமை காரணமாக தொலைந்திருக்கலாம். எனவே அவர்கள் குறித்து நாங்கள் விசேட கவனம் செலுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஒரு தொகை மாடுகள் உயிரிழந்த நிலையில் சவுத்பார் கடற்கரையில் கரையொதுங்கியது. மன்னார் சவுத்பார் கடற்கரையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கிய மாடுகளை மன்னார் நகரசபை மீட்டு புதைத்துள்ளனர். கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் வீரவன்சவைக்கு எதிராக பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத தவறியதனால் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த அவருக்கு எதிராக பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு கோட்டை நீதவான் தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்ச மீது தேசிய சுதந்திர முன்னணிக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் வழங்கப்பட்ட நாற்பது அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்துக்கு சுமார் தொண்ணூறு லட்சம் ரூபாய் நிதி நஷ்டம் ஏற்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பின்னர் பொதுமக்கள் தங்கள் சுற்றுப்புறங்களில் கவனமாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
இது தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பில் மின்சாரம் மற்றும் எரிவாயு பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. அதன்படி மின்சார பிளக் பாயிண்ட் மற்றும் சுவிட்ச் உபகரணங்களை அணுகுவதற்கு முன்னர் மின் தொழில்நுட்ப வல்லுநரின் ஆய்வை கட்டாயம் பெற வேண்டும் என ஈரமான எந்தவொரு மின் சாதனங்களையும் பயன்படுத்தக்கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டில் எரிவாயு கசிவு ஏற்பட்டால் அந்த சூழலில் அந்த மின்சாரம் அல்லது எரிவாயுவால் இயங்கும் உபகரணங்களை இயக்குவதை தவிர்க்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் கதிரவன் நியூஸின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.